இங்கே பாருங்க, கதவு திறக்குது. எப்படி மெட்ரோ போகுது, ரெயின் போகுது. மெட்ரோ வந்து நாங்கள் வந்து உள்ளுக்கு போய் வந்து பார்க்க போகிறோம். என்ன மயக்கம்னு சொல்லி பார்க்கறதுக்கு கூடுது பாருங்க. இல்லை மெட்ரோ ஸ்டேஷன் எல்லாம் இருக்கிறபடியா நிறைய மக்கள் இந்த இடங்களுக்கு வந்து வருவாங்க.
நிமிடங்களில் இரண்டாம் நடைமேடையை வந்தடையும். Next train to Wimco Nagar Depot Metro is
Okay, hi hello வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு காணொலி. இந்தியாவுக்கு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு விஷயம் வந்து பார்க்கணும்னு சொல்லி ஆசை. அதாவது குறிப்பாக மெட்ரோ மெட்ரோ ரயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நிறைய இடங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ மெட்ரோ வந்து இன்னும் வந்து நிறைய இடங்களுக்கு வந்து சேவையை வந்து செய்கிறதுக்காக நிறைய பாலங்கள் எல்லாம் வந்து போட்டு மெட்ரோ சேவைகள் வந்து நடந்துட்டு இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னா நான் முக்கியமாக நேற்றுக்கு ஒரு விஷயம் வந்து பார்த்தேன். மெட்ரோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலத்துக்கு கீழே நிலத்துக்கு கீழே பல அடி ஆழத்தில் மெட்ரோ வந்து போகுது. அதாவது கீழாலையும் போகுது, நிலத்துலேருந்து மேல்மட்டத்தில் வந்து நிறைய இடங்களில் வந்து மெட்ரோ சேவை வந்து நடக்குது. அப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மற்ற இன்னொரு விஷயம், நான் அந்த ஃபோனுக்கு வந்து டிஸ்பிளே மாற்றணும் என்ற ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி ஓகே எங்கே போகலாம்னா மவுண்ட் ரோடு. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மவுண்ட் ரோட்லாம் வந்து நிற்கிறோம். முக்கியமாக வந்து இந்த இடம் வந்து ஒரு பஜார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க ஃபோன் ஷாப் தான். முழுக்க முழுக்க ஃபோன் சம்மந்தமானது, ரீலோட் போடுறதா இருக்கட்டும், அதை வந்து பார்ட்ஸுகள் வந்து திருத்துறதா இருக்கட்டும், இது சம்மந்தமான விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தில் நிலத்துக்கு கீழே இருக்கிற மெட்ரோ ஸ்டேஷனை வந்து உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். இங்கே பாருங்க, இந்த வீதியெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சரியான பரபரப்பாக இருக்குது. இங்கே பாருங்க ஹாஸ்பிட்டல் இருக்குது. இந்த வீதியை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சரியான பிஸி. இப்போ அந்த மவுண்ட் ரோடு வந்து சரியான ஒரு பிஸியான ஒரு ஏரியா. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை மெட்ரோ ஸ்டேஷன் எல்லாம் இருக்கிறபடியா நிறைய மக்கள் இந்த இடங்களுக்கு வந்து வருவாங்க நடந்து பஸ்ஸில். இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இதில் பாருங்க, அரசினம் தோட்டம், அரசினர் தோட்டம் மெட்ரோன்னு சொல்லி இதில் வந்து போட்டிருக்குது. இந்த பஜாரை பாருங்க, முழுக்க முழுக்க ஃபோன் ஷாப் தான் இருக்குது. மொபைல் சர்வீஸ் சென்டர் பாருங்க, இங்கால பாருங்க மொபைல் அண்ட் ரீசார்ஜ்னு போட்டிருக்குது. இந்த லைனை பாருங்க, அப்படியே நீட்டுக்கு வந்து ஃபோன் சம்மந்தமான இதுகள்லாம் இதில் வந்து அந்த சீ ஃபுட் எல்லாம் வந்து விற்கிறா, சுண்டல் எல்லாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மெட்ரோ மெட்ரோக்கு வந்து போகிற பாதை. இப்போ நாங்கள் இதால் வந்து போயிடலாம், இது வந்து ரிப்பேர் பாக்கினோம், வர்றது மட்டும்தான் வெள்ளம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு போய் கீழே கீழ் பக்கம் நிலத்துலேருந்து கீழே வந்து போய் என்ன மாதிரி வந்து மெட்ரோ இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து நிலத்துக்கு கீழே பல அடி ஆழத்தில் வந்து இருக்குது. இங்கே பாருங்க, எத்தனை படி இறங்கி போகணும்னு சொல்லி பாருங்க.
ஓகே, அப்படியே நடந்து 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 இப்படியே வந்தாச்சு. இங்கே பாருங்க, லிஃப்ட் எல்லாம் ஓடுது.
பணிமனை மெட்ரோ அடுத்த ரயில் மூன்று நிமிடங்களில் இரண்டாம் நடைமேடையை வந்தடையும்.
உழவும் லெஃப்டாக லிஃப்ட்டில் வந்து போகிறது.
Next train to Wimco Nagar Depot Metro is arriving on platform two in three minutes.
அடுத்த ரெயின் வந்து வரப்போதாம், மெட்றோ ரயில் வந்து வரப்போதாம். அதை வந்து அறிவிக்கிறாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உள்ளுக்கு நல்ல நீட்டாக தான் இருக்குது. அங்கங்கே இந்த குப்பை தொட்டிகள் அதெல்லாம் வந்து வச்சுக்காங்க. ரயில்கள் வர்ற இடம் எல்லாம் சொல்லி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இதுக்குள்ள எல்லாம் வந்து இந்த ஸ்கேன் பண்ணி ரெண்டு தான் வந்து போகிறது. நல்லா பாருங்க, வெளியிலே வந்து இந்த ஸ்நாக் கடைகள் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து அந்த டிக்கெட் எடுக்கிறது, பயண பயணச்சீட்டு வழங்கப்படும் சொல்லி கிடக்கு பாருங்க. இது இங்கெல்லாம் வெளியேறும் பகுதி என்றெல்லாம் கிடக்குது. இப்படித்தான் இருக்குது. நாங்கள் உள்ளுக்கு போகலாமா தெரியல, டிக்கெட் எடுத்து தான் உள்ளுக்கு வந்து போகணும். இங்கே பாருங்க, இங்கே வந்து இந்த எக்ஸலேட்டர் இருக்குது. இதில் வந்து இது வெளியேற பகுதி, படியாலயம் வந்து போகலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ வந்து நாங்கள் வந்து உள்ளுக்கு போய் வந்து பார்க்க போகிறோம். என்ன மேயக்கன்னு சொல்லி பார்க்குறதுக்காக இதில் இருபது ரூபா டிக்கெட் வந்து எடுத்து நாங்கள் இப்போ வந்து உள்ளுக்கு போய் பார்த்துட்டு என்ன மேயக்கன்னு சொல்கிறேன். இதில் வந்து ஸ்கேன் பண்ணுறது. ஓகே பாருங்க, இந்த இருபது ரூபா டிக்கெட் எடுத்தது. இந்த கியூஆரை வந்து உள்ளுக்கு வந்து அதில் வந்து ஸ்கேன் பண்ணால் தான் எங்களை வந்து உள்ளுக்கு விடுது. இங்கே பாருங்க, உள்ளுக்கு வந்து வந்திருக்கோம் இப்போ மெட்ரோக்கு. இங்கே பாருங்க, லிஃப்ட் எல்லாம் இருக்குது. லிஃப்ட்டில் எல்லாம் நாங்கள் போய் பார்க்கலாம்.
Wimco Nagar பணிமனை மெட்ரோ செல்லும் அடுத்த ரயில் ஐந்து நிமிடங்களில் இரண்டாம் நடைமேடையை வந்தடையும்.
இங்கே நல்லா நீட்டாக இருக்குது. Wow,
Next train to Wimco Nagar Depot Metro is arriving on platform two in five minutes.
பாருங்க, நிறைய பேர் வந்து வந்து போகிறாங்க. எதுக்கும் கீழே வந்து போகணும் போடக்கு. இங்கே பாருங்க, கீழே எல்லாம் வந்து போகிறாங்க. இது கீழே போகணும் போடக்கு. அதில் எல்லாம் வந்து டிக்கெட் எடுக்கலாம். அதில் வந்து டிக்கெட் எடுத்து நம்ம வந்து போகிறது போடக்கு.
Wimco Nagar பணிமனை மெட்ரோ செல்லும் அடுத்த ரயில்.
இது வந்து ஓகே, நாங்கள் வந்து படியால் வந்து போவோம்.
Two in
இதால் வந்து போனால் இப்போ ரெயின் வந்து வரப்போதான், அதை வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்க, அங்கே எஸ்கலேட்டரில் வந்து போகிறாங்க. இங்கே பாருங்க. ஓகே பாருங்க, இதான் வந்து நடைமேடை ரெண்டு. இப்போ இதுக்கெல்லாம் வந்து ரெயின் வரப்போகுது. உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் தண்டவாளம் தெரியுது. இங்கே பாருங்க, உள்ளுக்கு வந்து தண்டவாளம் எல்லாம் தெரியுது. என்ன ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து மெட்ரோ வந்து வருமா. ட்ரெயின் வந்து வந்த அப்புறம் தான் இது இந்த கதவுகள் எல்லாம் வந்து இப்படியே வந்து ஓப்பன் ஆகும். எப்படி இருக்கு? இதை வந்து ஒரு பார்க்கணும்னு சொல்லி தான் வந்தது. இந்த கதவுகள்லாம் தண்டவாட்டுக்கு வந்து அப்படியே ஓப்பன் ஆகும். இதெல்லாம் கதவுகள். ட்ரெயின் வந்தால் அப்புறம் ஓப்பன் ஆகும். நல்லா இருக்குல்ல?
விமான நிலையம் செல்லும் அடுத்த ரயில் முதலாம் நடைமேடையில் வந்து கொண்டிருக்கிறது. Next train to is arriving on platform one.
இங்கால வந்து விமான நிலையம் செல்கிற ரெயினா. இதுக்கு ரெயின் வருது, இதுக்கு வந்து ரெயின் வருதா, சத்தம் கேட்குது. இங்கே பாருங்க, மெட்ரோ போகுது, ரெயின் போகுது. இங்கே பாருங்க, உள்ள போகுது ரெயின். எல்லாம் நிலத்துக்கு கீழேயா? எவ்வளோ நிலத்துக்கு வந்து பாருங்க, எல்லாம் நிலத்துக்கு கீழேயா. இங்கே பாருங்க வந்து நிற்கிது. இதோட வந்து முடிஞ்சுது. இது பாருங்க, எல்லாரும் வந்து ஏற போகிறாங்க. கதவு திறக்கும். இங்கே பாருங்க, கதவு திறக்குது. எப்படி
விமான நிலையம் செல்லும் அடுத்த ரயில் முதலாம் நடைமேடையிலிருந்து புறப்படும்.
எப்படி இங்கே பாருங்க,
Next train to airport
இதில் வந்து எல்லாம் ஏறுறாங்க. எனக்கு கொஞ்சம் இதில் டக்குன்னு கதவு மூடும். இங்கே பாருங்க, மகளிர் மட்டும் ஒன்று போட்டிருக்கு.
platform one.
இங்கேல வந்து பாருங்க, இங்கே பாருங்க, உள்ளுக்கு எல்லாம் வாக்கள் நிற்கிறாங்க. ஓ சரி பாருங்க, இந்த கொஞ்சம் இதில் டக்குன்னு போயிருந்தா கதவு திறந்துடுது. பாருங்க, டேய் நேட்டுக்கு வந்து வந்துருக்குது.
Wimco Nagar
ஒரு நிமிஷம்,
நடைமேடையிலிருந்து புறப்படும். Next Wimco Nagar Depot Metro
ரெண்டாவது மேடைக்கு வந்துட்டு வந்துட்டுது பாருங்க. நிறைய பேர் ஏறுறாங்க, நிறைய பேர் வந்து இறங்குறாங்க.
from platform two.
கூடுது பாருங்க.
Araniur செல்லும் அடுத்த ரயில்
ஓகே, நாங்களும் வந்து மேலே போவோம். இதில் பாருங்க, அடுத்த ரெயினும் வந்துட்டு வந்து பாருங்க.
ஆரணியூர் செல்லும் அடுத்த ரயில் ஒன்றாம் நடைமேடையிலிருந்து புறப்படும்.
ஓகே, இதில் வந்து நாங்கள் இப்போ எக்ஸிலேட்டரில் வந்து போவோம்.
Next train to Araniyur will be leaving from platform one.
பாருங்க, உள்ளுக்கு வந்து வடிவாக ரெயின் போகிறது வாரது எல்லாமே வந்து வடிவாக வந்து பார்த்தோம் என்ன மாதிரி வருதுன்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு நிலத்துக்கு கீழே ஒரு நூறு அடி நூற்றம்பது அடி ஆழத்துக்குள்ள வந்து இவ்வளோ வந்து கட்டியிருக்காங்க.
Vannarapettai
யோசிச்சு பாருங்க, இவ்வளோ பெரிய விஷயம்னு சொல்லி.
கொண்டிருக்கிறது.
எல்லாரும் வந்து இந்த சனத்தொகைகள் அதிகமானதால எல்லாரும் வந்து இலகுவாக வந்து போக்குவரத்துகள் வந்து செய்யணும்னு சொல்லி தான் இப்படியான ஏற்பாடுகள் எல்லாம். ஒரு மாதிரி உள்ளுக்கு எல்லாமே வந்து பார்த்துட்டோம். இப்படி பார்த்துட்டு இருபது ரூபா டிக்கெட்டில் அப்படியே உள்ளுக்கு போய் உள்ளுக்கு என்ன மாதிரி எல்லாம் அப்படியே பார்த்துட்டு இப்போ வந்து வெளியில் வந்து எஸ்கலேட்டரில் வந்து போய் கொண்டிருக்கிறேன். பாருங்க, பெரிய எஸ்கலேட்டர் பாருங்க எப்படி போகணும்னு சொல்லி. அப்படி எங்கே பாருங்க, நிறைய பேர் வந்து மெட்ரோவில் வந்து நிறைய பேர் வந்து பயணிக்கிறாங்க. இங்கே வேறு வெளியில் மழை பெய்யுது. சரி கதை, மழையும் வந்து தூர வலிக்கிட்டுது. வேலைக்கு வந்து ஓடணும். ஐயையோ சுதாப்ப போகுது இன்றைக்கு. ஓகே பாருங்க, அங்காலயம் வந்து இப்போ ரிப்பேர் ஆகி கிடந்தது இப்போ செய்துட்டாங்க. இங்காலே இங்கே பாருங்க, இங்காலயம் வந்து செஞ்சிட்டாங்க. ஓகே, நாங்கள் அப்படியே இங்கால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னிச்சுன்னா இதுக்கெல்லாம் வந்து இந்த ஃபோன் சோப்புகள் இருக்குது பாருங்க. இவ்வளோ ஃபோன் சோப்புகள் இதை பாருங்க.
சம்சா சொல்கிறாங்க, சம்சா சம்சா சொல்கிறாங்க. இதுக்குள்ள வந்து பாருங்க எவ்வளோ கடைகள் இருக்குன்னு சொல்லி. முழுக்க முழுக்க பாருங்க எலக்ட்ரிக், அதாவது ஃபோன் சம்மந்தமான கடைகள்லாம். ஃபோன் வாங்கலாம், ரிப்பேர் பண்ணுறது, ரீலோட் போடுறது, இந்த மாதிரி தான். அங்கே பாருங்க எவ்வளோ கடைகள் இருக்குன்னு பாருங்க, நிறைய கடைகள். ஃபோனுக்கு மட்டும்தான். இங்கே பாருங்க, ஃபோன் ஃபோனுக்கு மட்டுமே ஒரு பஜார். இப்போ நாங்கள் வந்து பெட்ராவுக்கு போய்க்கல எலக்ட்ரானிக் சம்மந்தமாக ஒரு பஜார் இருக்கிற மாதிரி, உடுப்புக்கு உடுப்புக்கு ஒரு பஜார் இருக்கிற மாதிரி, இது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஃபோனுக்கு மட்டும்தான். Mount Road, Vellore Road, Mount Road, Chennai. பாருங்க நிறைய கடைகள் இருக்குது. இங்கே பாருங்க இப்படியே போகுது. பட் மழை பெய்யுது, நாங்கள் போவோம் வாங்கலை. மழை பெய்கிறதால குடையும் எடுத்துகிட்டு வரோம் இல்லை. மச்சான் வந்து வெயிட் பண்ணி வந்துக்கிறான் ஆனால் ரோட்டில். அப்படியே நாங்கள் போவோம். ஆனால் வந்ததுக்கு ஓகே, மெட்ரோ உள்ளே போய் இருபது ரூபா டிக்கெட் எடுத்து மெட்ரோ வந்து பார்த்தாச்சு எப்படி இருக்குன்னு சொல்லி. யோசிச்சு பாருங்க, ஒரு நூறு நூற்றம்படி ஆழத்தில் ரயில் ஓடுதுண்டா யோசிச்சு பாருங்க. அப்பா ஒரு நாளைக்கு வந்து மெட்ரோவில் போய் பார்க்கணும், ஒரு ஸ்டேஷன்லேருந்து இன்னொரு ஸ்டேஷனுக்கு வந்து போய் பார்க்கணும், அதான் ஆசை. பார்ப்போம். சென்னையில் சரியான மழை அடிச்சு ஊற்றி கொண்டு இருக்குது பாருங்க. நாங்கள் இப்போ மவுண்ட் ரோட்டில் இருந்து இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் டி நகருக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க மழை பெஞ்சு கொண்டே இருக்குது, விடாமல் கொஞ்சம் நேரமாக பெஞ்சு கொண்டே இருக்குது. என்ன இங்கே பாருங்க, இதில் ஒரு சுற்றுவட்ட பாதை, இதில் வந்து திரும்ப ஐயா இங்கே எல்லாம் மெட்ரோ, முழுக்க முழுக்க மெட்ரோ. மெட்ரோ வந்து இப்போ பார்த்துட்டு பாருங்க, தமிழ்நாடு அரசு மருத்துவமனைங்கிறது கிடக்குது. அதில் வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. பா இதெல்லாம் மெட்ரோ. அதில் பாருங்க மெட்ரோ கீழே போகிறது அந்த பாதை, அந்த பாருங்க கண்ணாடி எல்லாம் அடிச்சு கிடக்கு பாருங்க. அதெல்லாம் வந்து மெட்ரோ. இங்கே பாருங்க, இதுவும் வந்து மெட்ரோ. இதெல்லாம் வந்து அப்படியே ஒரே நீட்டு தான் அப்படி இதால் நடப்பாதைகள் அது எல்லாம் அதில் போகிறது. இந்த பாருங்க மெட்ரோ. அப்பா இந்த பாருங்க, இதில் வந்து அந்த கருணாநிதியினுடைய சிலை வச்சுக்காங்க பாருங்க, சிலை நல்லா இருக்கு. சரியான மழை ஊற்றி கொண்டு இருக்குது. ஆம்புலன்ஸ் ஏதாவது போகுது. இங்கே இதில் தலப்பா கட்டிட்டாக்கு.
கருணாநிதியே போட்டுருக்காங்க.
ஓ அதில் ஒன்று வந்தது நிறைய இருக்குது. ஒரு பிராஞ்சிலும் வந்து நிறைய வச்சுருக்காங்க.
ஆ கீழே.